ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் ஸ்ரீ அபிராமி அன்னையே போற்றி. இப்போ நம்ம பார்க்க போகிறது அபிராமி அந்தாதியில் வர 9வது பாடல். இந்த பாடல் அனைத்தும் வசமாக சொல்ல வேண்டிய பாடல். இப்போ இந்த பாடலை பார்க்கலாங்களா? கருத்தன எந்தை தன் கண்ணன் வண்ண கனக விற்பில் பெருத்தன பாலழும் பிள்ளைக்கு நல்கின பேரருள் கூர் திருத்தன பாரமும் ஆரமும் செங்கை சிலையும் அம்பும் முறுத்தன மூரலும் நீயும் அம்மே வந்து என் முன் நிற்கவே. இப்பாடலோட பொருள், அன்னையே, என் தந்தையாம் சிவபிரானின் சிந்தையில் நீங்காது நிற்பனவும் திருவிழிகளில் காட்சி தருவனவும் அழகிய பொன்மலையாம் மேருவை போன்று பருத்தனவும் அழுத பிள்ளையான ஞானசம்பந்த பெருமானுக்கு பால் ஊட்டியதுமான திருத்தனங்களும் அவற்றின் மேல் புரளும் முத்து மாலையும் சிவந்த திருக்கரத்திலுள்ள கரும்பு வில் மலர் அம்புகள் ஆகியனவும் மயிலிறகின் அடிப்பாகம் போன்ற அழகிய புன்னகையும் காட்டி உன் முழுமையான திருக்கோல காட்சியை எனக்கு காட்டி அருள்க. இந்த பாடலை பாடி அபிராமி அன்னையை வேண்டிட்டு வாங்க. அன்னையனோட காட்சி உங்களுக்கும் கிடைக்கும். ஓம் ஸ்ரீ அபிராமி அன்னையே போற்றி.